ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். பூவா வந்துட்டு அங்கே பசங்களாம் விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்களா, பூவா வந்துட்டு அங்கே போகணும் ரொம்ப அழுகுறான். எனக்கு பிள்ளைங்க இருந்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, அதனால் வா பூவான்ட்டு நானும் கூட்டிக்கிட்டு போகிறேன். போய் அங்கே எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம் வாங்க. சும்மா ஒரு சின்ன ஒரு minivlog மட்டும் தான் நான் எடுப்பேன், நான் வீடியோ எடுக்கல. இன்றைக்கி வியாழக்கிழமை. இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறதுனால இன்றைக்கி காலையிலேருந்து எனக்கு மனசே சரியில்லை. எதை தேடி நான் சந்தோஷத்தை போகிறோங்கிறதுக்காண்டி தான் நான் போகிறேன். சும்மா சுற்றிட்டு வரலான்ட்டு போகிறேன். ஏதாவது ஒரு வகையில் நமக்கு சந்தோஷம் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் போகிறேன். பிள்ளைங்க இருக்கிறாங்கன்ட்டு அங்கே போகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை கோயிலுக்கு காலையில் நான் கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு குளிச்சுட்டு சாய்பாபா கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு கிளம்புனேன். டைமிங்கில் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, அங்கே ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிட்டாங்க. அங்கே ஸ்ட்ரைக் நடக்குதான். காலேஜில் வந்துட்டு ஒரு பொண்ணு தீக்குளிச்சு இறந்துருச்சான், அதனால ஸ்ட்ரைக் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி போக முடியாமல் போயிட்டோம். அதுலேருந்து எனக்கு மனசு சரியில்லை. அதுக்கு முன்னாடியும் மனசு சரியில்லை. சரி சாயந்தரம் போகலான்னு பார்த்தா நான் அதுக்கப்புறம் நான் போகிற முடிவாக இல்லை. பூ நிறையா அண்ணி பறிச்சுட்டு வந்தாங்க. அங்கே பாருங்கள், தெரியுது அந்த கவரில் இருக்குது அந்த பூ. ஆனால் வந்துட்டு என்னால் அதை வந்து சாமிக்கு போட முடியல. அதை நான் வந்துட்டு கட்டலான்னு பார்த்தேன், இந்த பூ கட்டலான்னு நினச்சேன். ஆனால் கோயிலுக்கு போக முடியலையா, அதனால் நான் வந்துட்டு போகவும் இல்லை, பூ கட்டவும் இல்லை. கோவத்தில் வச்சுட்டேன். சரி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கட்டுமேனு தான் போகிறேன். பூ அங்கே நின்றுட்டு இருக்கிறான், நான் போகிறேன். அங்கே சுற்றிட்டு அப்படியே வரலாம். அங்கே போகணும்னு ஒரே அழுக, நாங்கள் அப்படியே சுற்றிட்டு போகிறோம். வா ஏரோப்ளேன் போகுது. இந்த சைடு நான் காமிச்சிருக்க மாட்டேன்ல, பாருங்க வீடியோவில் இந்த சைடு நான் காமிச்சிருக்க மாட்டேன். ஒசா வாங்க விளையாடுறாங்க போலாம். அண்ணி பாருங்க எங்க இருந்துட்டு வராங்கன்ட்டு. அண்ணி பூவா காந்துச்சு இங்க இந்த சைடு. பாருங்க பசங்க இங்க விளையாடுறாங்க பாருங்க. ஆட்டுக்குட்டி பாருங்க எத்தனை படுத்துருக்குன்ட்டு. 1 2 3 4 5 6. இந்த வீட்டு நாய்க்குட்டி தான். நாய்க்குட்டிங்கிற இந்த நாய் அங்கே வரும் சாப்பிட. அங்கே ஒன்று படுத்துருக்கு. பூவா இங்கே வரணும் தாண்டா அழுகுறான். ஆ வீடியோ வர்றதான் ஆடி. பாட்டிக்கிட்ட பேசுவா. ஆமா இங்க. ஆ? கெளுஜி பூவா கெளுஜி. இங்க இருங்க. ஐயோ, எதுக்குடா அப்படி அடைச்சி வச்சிருங்க இதை? பாவம்ல. ஐயோ, இதெல்லாம் பாவம்ல, அடைச்சி வச்சிருக்காங்களே. ஏ குண்டோ, குண்டோ, அசுனு, குண்டோ, ஆ. பண்ண நாய் என்னை வெத்தலை பாக்கு போட சொல்றாங்க பாட்டி. பண்ண காய்ப்பு.
ମିଠା। ଗୁଆ ଖାଇବୁ, ଖାଇବୁ?
நாய்.
ଖାଇବୁ, ଭଲ କରୁଛୁ।
குண்டோ, ஏ குண்டோ, அசுனு. சாப்பாடு போடலன்னு நினைக்கிறேன், அழுகுது. பாருங்க, இந்த குருவியை அடைச்சி வச்சிருக்கிறாங்க. எனக்கு பாவமா இருக்கு, திறந்து விட மாட்டாங்க போல. கஷ்டமா இருக்கு. இதான் பிரியங்கா வீடு. ஆ, தாத்தா அங்க வந்து நிக்கிறாரு பாருங்க. ஏ ஆ ஆ. இங்க பாருங்க, இந்த நாய் வந்து ஒரு அடி வாங்கிருச்சு பாலால. இவனுகிட்ட நம்ம நிக்க முடியாது, பூவா இருக்க மேல விழுது. ஆ, பாட்டி வராங்க, உட்கார சொல்றாங்க. இடம் நல்லா இல்லாம இருக்கு, எங்க உட்காருறது?
ନା ଗୁଣ୍ଡ।
ஆ?
ନା ଗୁଣ୍ଡ।
என்ன? இங்க பாருங்க, புயல கொடுக்கறது பாருங்க. எனக்கு புயல இல்ல, கிராம்புன்னு நினைக்கிறேன். கொடுங்க, கையில கொடுங்க.
ବୁଲୁ।
இதுக்கு கிராம்பு. பாட்டி கிராம்பு போட சொல்லி கொடுத்துருக்காங்க. அதான் வெத்தலை டப்பா. நாய், இங்க வா. ஆ, இங்க பாரு. இது திறந்து விடு. Open, open. திறந்து விட பாவம்டா. இங்க பாருங்க, அடைச்சி வச்சிருக்கிறாங்க போட்டு. சாப்பிடு. ஓப்பன்.
ମନା କରୁଛି, ନୋ।
நோங்கிறாங்க பாருங்களேன், பாவம் தானே? ம்? சீ, அது எவ்வளோ சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கும் தெரியுமா இந்நேரம்? நீங்கள் எவ்வளோதான் வச்சு நீங்கள் அடைச்சி நீங்கள் சாப்பாடெல்லாம் கொடுத்தாலும் சந்தோஷமே இருக்காது அது. இது வந்து ஒரு பாவ கணக்கில் சேர்ந்துரும். இந்த மாதிரி பறவையெல்லாம் வச்சு அடைச்சிருக்க கூடாது. இவன் கேட்குறான் தமிழ்நாட்டில், தமிழில் வந்து நான், சாரி, ஏய் உதைக்காதடா.
ହିନ୍ଦୀରେ କୁତ୍ତା, ଇଂଲିଶରେ ଡଗ୍, ଓଡ଼ିଆରେ
டாக், କୁକୁର, தமிழ்ல நாய்.
ବିଲେଇ।
ஆ?
ବିଲେଇ।
தமிழ்நாட்டுல କୁକୁର பூஜை டக்குரோ. ஆ, சிவம். சிவம். பூஜை டக்குரோ குக்குரோ. டேஸ்ட் ନାଇଁ।
ହଁ।
பூவா வந்து பிரியங்கா பூவா கொடுக்குறேன். நுணா. வாங்க போலாம், வீட்டுக்கு போலாம் வாங்க. ஏன் இருட்டா இருக்கு? எல்லாமே லைட்டே போடாம வச்சிருக்காங்க. இங்க மேக்ஸிமம் எல்லார் வீட்லயும் லைட்டு. இவங்க தான் இறந்தது, இப்போ இறந்துட்டாங்க. இவங்க வந்துட்டு இவங்க ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ଠାକୁର ଘର।
டக்ரோ. பூவா கழிச்சு இருமா, உக்காரு உக்காரு. பூவாக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க. என்ன டேஸ்ட்? இந்த டோர்ல பாருங்க என்ன இருக்குன்ட்டு. இது அசோக சக்கரம். மேல பாருங்க, நல்லா இருக்குல்ல அது? சாமி, பிரியங்கா எதை காட்டணுங்க. வா போலாம். இவங்க எனக்கு என்ன முறை வேணும்னு தெரியல. வா இது. ஓ, பிரியங்கா சாமி கட்டுறேன்னு சொன்னாலா, அது பூஜை ரூம்னு நினைக்கிறேன். இங்க ஜெகநாத் இருக்காரா இவங்க? இங்கதான் ஜெகநாத். ஜெகநாத். உள்ள சாமியில நிறைய இருக்கு. உள்ள போக மாட்டேன். பூஜை ரூம்ல நம்ம போகக்கூடாது. இதான் பூஜை ரூம். பூஜை ரூம்ங்கிறாங்க. உள்ளார ஏதோ கட்டில என்ன இருக்கு தெரியல. இந்த தாத்தா எனக்கு தெரியும், இவர் இறந்துட்டாரு. இவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. இவங்க இறந்து 3 மாசம் இருக்கு.
ଦେଖିବା ଆମ ଶିବ ଠାକୁର।
ஆ, போலாம் போலாம். இவங்க வந்து என்ன ட்ரீட்மெண்ட்னாக்கா, அந்த மூலம்லாம் இருக்கும்ல, அவங்க வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க அவங்களுக்கு. இவங்க இந்த வயசுலயும் நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ என்னமோ கட்டியிருக்கு.
வாங்க இந்த சைடு பார்க்கலாம். இந்த சைடு சூப்பராக இருக்கும். நம்ம வயலுக்கு போகிற ரோடு இது. இது அங்கே தண்ணி இருக்குது பாருங்களேன் வயலில். நல்லா பாக்கு மரம். இல்லை பூவா வேற விட்டு வந்துட்டேன். சின்னம்மா சின்னம்மா ஓடி வாம்மா. அம்மா இங்க இருக்குமா, அம்மா இங்க இருக்கேன். பூவா அம்மா இங்க இருக்கு, வா வா வா, அம்மா இங்க இருக்கு வா.
ଦେଖିବା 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 ଦେଖିବା, ବଡ ଫ୍ରିଜ ଦେଖିବା।
பிரியாங்க ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறா. இதில் நெயில் பாலிஷ் மேக்கப் செட்டு தாண்டி எனக்கு ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் எதை பார்த்தாலும் மேக்கப் செட்டு தான் இருக்கு. இது யார் ரூம்? இது பிரியங்கா ரூம். வா போலாம். வா வா வா. இங்கே சாயப்பா இருக்கிறாரு. என் சாயப்பா, என் சாயப்பா எங்காமே இருக்கிறாரு. மாமு பிரியங்கா வா. அசுனு பிரியங்கா அசுனு. பிரியங்கா வா, மேலே போகலாம். மேலே போகிறது ரொம்ப பிடிக்கும். செப்பல் செப்பல் வெளியில் போட்டு வந்துட்டேன். தண்ணி இருக்குது. எனக்கு எனக்கு எங்கே தெரியுமா, எனக்கு வீட்டிலனா எனக்கு இந்த மாதிரி மாடியில் நின்று ரசிக்கணும், அதான் ரொம்ப பிடிக்கும். ஆளு வேற. ஆமாம், இங்கே பாருங்க மாடி தோட்டம். ஆளு வேற இருக்கு பாருங்க. இந்த பாசி காலில் வச்சா ஒரு மாதிரி இருக்குது, நச நசன்னு இருக்கு. ஆலிவேரா இது வந்து என்ன தெரியுமா, ஏ இது தாண்டி எனக்கு தேவைப்படும் பூவாவுக்கு. இது என்ன இலை தெரியுமா, இது கற்பூரவள்ளி. பூ நில்லு பூவா. இங்கே பாருங்க, இது கற்பூரவள்ளி தான். இது பூவாவுக்கு சளி பிடிச்சிருமா, இந்த இலைக்கு ரொம்ப தேடுவேன். இங்கே இருந்து தெரியல. இந்த விளையாடுறாங்க பாருங்க. இந்த பாசி ரொம்ப அழகா இருக்குது. இது வந்து வில்வ மரம். சைடு காமிக்கிறேன், தெரியுமான்னு தெரியல. வயல் பார்க்கலாம். வயலில் தண்ணி தான் நிற்கிது பாருங்க. நம்ம இப்படி தான் நம்ம வயலுக்கு போகிறது. இது குளத்துல தண்ணி இருக்கு பாருங்க. ஆ சைடுனே இது பாருங்க, இது வந்து எந்த தடுப்புமே இல்லாமல் வச்சுருக்காங்க பாருங்களேன். கீழே விழுந்து என்ன ஆகுறது? இத்தனைக்கும் சின்ன பிள்ளை இவெல்லாம். நான் என்ன பிரியங்க வா, கேர்ஃபுல்லா. இது தேக்கு மரம். குப்பையாக இருக்கு பாருங்களேன். இது எப்படி சுத்தம் பண்ணாலும் சுத்தம் ஆகாது. ஏன்னா மரமெல்லாம் நிறையா இருக்கிறதுனால. வாங்க போகலாம். போலாமா? இது என்ன செடி? பிச்சுலி.
हाँ, ये नहीं नहीं नहीं, ପିଜୁଳି। ये ପିଜୁଳି, ପିଜୁଳି।
பிச்சுலி கொய்யா, கொய்யா கண்ணு இது.
हाँ।
இது என்னன்னு தெரியல. வாங்க போலாம். பாட்டி.
ତୁଳସୀ।
துளசி, துளசி, கருந்துளசி. வாங்க போலாம். இந்த துளசி அங்கே வைக்கணும்டி. அந்த சைடு துளசி நாய். அந்த சைடு துளசி நாய். இந்த துளசி அங்கே வையுங்கடி.
ନା ବାଉ।
சரி வா போலாம். பூ ரொம்ப அழுதானா இங்கே வர்றதுக்கு? ஏன்னா பசங்களாம் இங்கே தானே நிற்கிறாங்க. அப்படியே ஒரு ரவுண்டு வந்தாச்சு. ஏன்னா இன்னைக்கு ஸ்கூல் லீவு. ஏன் ஸ்கூல் லீவுன்னா இன்னைக்கு ஸ்ட்ரைக் நடக்குது. எதனால ஸ்ட்ரைக்குனா, யாரோ இறந்துட்டாங்க. ஒரு பொண்ணு தீக்குளிச்சு. ஜாவ்ஜி ஆ? போலாம். விளையாடுறாங்க, விளையாடட்டும். வா போ, நம்ம போலாம். ரொம்ப நேரம் ஆகுது போ. ஏன்னா இவங்க டாடி இருக்காங்கல்ல, டாடி எங்க?
ବାବା।
ஆ பாப்பா.
ବାବା, ଗାଈ ଗାଈ କାଉ କାଉ ଖତ ଖତ।
ஆ, அவங்க டாடியை நான் வந்து பார்க்கக்கூடாது.
ବିଲ।
அதனால வரக்கூடாது. பில்லுக்கு வயலுக்கு போயிட்டாங்க போல. இதான் மாட்டுக்கொட்டாய். வயலுக்கு போயிட்டாங்களா? நம்ம இப்படியே போகலாம். உங்கள் டாடியை நான் பார்க்கக்கூடாதா? அதனால தான் நான் வந்துட்டேன். கொக்குடா. அம்மா வீட்டுக்கு போகிறோம். அம்மா உட்காந்துருக்காங்க. பாருங்க, அண்ணி எங்க நிற்கிற, அண்ணி மேலே நிற்கிறாங்க. வா போலாம்.
ନା ନା, ପୁଅ ନାହିଁ।
பூனை. அண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா விறகு எடுக்கிறாங்க. இதை நாங்கள் விறகு வெளியில் காய வைக்கிறது. இன்னைக்கு செம்ம வெயில். 2 நாளாக மழையே இல்லை. மழை அவ்வளோதான். மூச்சு வாங்குது. இந்த ஸ்டெப்பில் ஏறுறதே எனக்கு மூச்சு வாங்குது. போ, கொஞ்ச நேரம் நில்லு போ.
ଏଇଟା।
இங்கே இருங்க, இது என்ன காய் தெரியுமா? இது வந்துட்டு வில்வ மரம். இதுங்க வில்வ காய். இதில் ஏதோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது, அது என்னன்னு எனக்கு தெரியல. இது வந்து அவங்க வீட்டு வில்வ மரம்.
ବାସ୍ନା।
இது ஒடியா?
ବେଲ, ବେଲ।
பெல்லா. இது?
ବେଲ, ବେଲ ଗଛ।
வில்வ நாய்.
ବେଲ ପତ୍ର।
பெல்லா பத்ரான்னு சொல்கிறாங்க. நம்ம வில்வ வில்வம்னு சொல்லுவோம் போல.
சின்னது.
இது வீசுற மாதிரி எடுத்து கல் வீசுறாங்க. முடியல, வேர்க்குது. இங்கே மழை பெஞ்சா மட்டும்தான் இங்கே இருக்கலாம். வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இருக்க முடியாது. ரொம்ப ஒரு அனத்துது. இங்கே குரங்க பார்க்கணுங்க நிறைய. நேற்று அண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்க பூவாவை. எனக்கு அங்கே போகணுன்னு ஆசையாக இருக்குது. இது மேலே ஏறி, இல்லை போக வேண்டாங்கிறாங்க. இது மேலே ஏறி போகணுன்னு ஆசை, போக வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஆ? ஏறி பார்க்கலாமா? பயமாக இருக்கு, வேண்டாம்.